காலையில் இப்போ பணியாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு இப்போ பணியாரம் வெறும் பணியாரமாக ஒன்று ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இந்த மாவை வந்து சும்மா கடுகு, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய், வரமிளகாய் இதை மட்டும் போட்டு தாளித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் போடலை. வெங்காயம் போட்டால் மறுபடியும் எடுத்து உள்ளே வச்சோமா அது ஒரு மாதிரி சல்லுன்னு ஆயிடும். அதனால் இப்போ இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சோமா கூட தோசை ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் தாளித்த தோசை மாதிரி. இந்த பக்கம் கார சட்னி மாதிரி ஒன்று செய்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, ஜீரகம், 4 மிளகு போட்டு வச்சுருக்கிறேன். உப்பும் போட்டு வச்சுருக்கிறேன். இதை போய் அப்படியே சாப் பண்ணிட்டு வந்துடுறேன் சாப்பரில். கருவேப்பிலை தழை நேற்று பொரிச்சே வைக்கல, உப்புமாவுக்கு போடவே இல்லை. நம்ம வீட்லேயே இருக்கும்போது இப்படி தான் அசால்ட்டாக விட்டுறோம். இப்போ நான் இப்போ தான் போய் பொரிச்சிட்டு வந்தேன். சாப் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இதுலேயே கருவேப்பிலை தழை எல்லாமே போட்டிருக்குது. இதை அப்படியே எடுத்து கொட்டிக்க வேண்டியதான். இந்த பக்கம் தாளித்த பணியாரம் ஊற்றிருக்கிறேன். எடுத்து கொட்டியாச்சு, அவ்வளோதான். சும்மா ஒரு கொதி வந்தாவே போதும். இது கொஞ்சம் பச்சை மாதிரி இருந்தாலுமே நல்லாயிருக்கும், கெட்டி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பணியாரத்துக்கு செஞ்சேன். இது வந்து பிளெயின் பணியாரம். இது தாளித்து விட்டுருக்குறேன். ஒன்றும் இல்லை, கடுகு தானே, அதனால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கார சட்னி மாதிரி. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தவங்க 2 பேர் இருக்கிறவங்கன்னா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியே போதும். நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா அது மாதிரி நிறையா சேர்த்துக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும், டக்குன்னு ஆயிடும். சட்னி அரைக்கிற நேரத்துக்குள்ளே இதை செஞ்சிடலாம். நல்லா காரமாக நல்லாயிருக்கும். ரெடியாச்சு, இனிமேல் சாப்பிட்லாம்.